தேரர் படுகொலை, கட்டுநாயக்காவில் சிக்கிய மூளையாக செயற்பட்ட யுவதி. வங்கி கணக்குகளுக்கு வந்த பணம், வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. மாணவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் போதைப்பொருள் பாவனை, அரச தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். நாட்டில் வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. நவம்பர் மாதத்தில் வெள்ள நிலைமை ஏற்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு நிவாரணத் தொகை வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த பதினோராம் திகதியிலிருந்து ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினோரு விவசாயிகளுக்கு அறுபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஒரு ஏக்கர் விவசாய நிலங்களுக்காக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாரியளவில் விவசாயம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், குருநாகல் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அந்த மாவட்டங்களில் பயிர் பாதிப்பு நிவாரண நிதியை விரைவாக விடுவிப்பதற்காக கமநல சேவைகள் நிலையங்களின் சிபாரிசுகள் கருத்தில் கொள்ளப்பட்டு அவற்றுக்கு முன்னுரிமை வழங்கி செயற்பட்டு அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டதாக கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகளின் முறைகேடுகளை தவிர்க்கும் வகையில் மற்றும் வெளிப்படையுடன் மேற்கொள்வது தொடர்பாக விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனால் கமநல சேவை மத்திய நிலையங்களின் சிபாரிசு செய்யப்பட்ட விவசாய பாதிப்பிற்காக மாத்திரம் நிவாரணம் வழங்கப்பட்டது. அவ்வாறு விவசாயிகளை அடையாளம் காணும் பிரச்சினை, தேசிய அடையாள அட்டை இலக்கங்களில் உள்ள பிரச்சினை, வங்கி கணக்கு விவரங்கள் பிழையானவை, மதிப்பீட்டுக் குழுக்களின் சிபாரிசு முழுமையாக பெறாமை, பாதிப்பு அறிக்கையிடல் முறையாக மேற்கொள்ளப்படாமை உட்பட சிறு சிறு குறைபாடுகளுடன் காணப்பட்ட ஆவணங்களுக்காக நிவாரணம் வழங்குவது இடைநிறுத்தப்பட்டுள்ளது என அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் போக்கு அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை கவலை வெளியிட்டுள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களுக்கு மாற்றாக சுமார் நூற்றி ஐம்பது வகையான மருந்துகள் பயன்படுத்தப்படுவதால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அந்த சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். புற்றுநோய் நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் வலி நிவாரணிகள் உள்ளிட்ட பல மருந்துகள் போதைக்கு அடிமையானவர்களால் அதிகளவில் தவறாக பயன்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரியவர்களுக்கு மட்டுமல்லாது பதினைந்து முதல் பதினேழு வயதுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் இத்தகைய போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி உள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் பேர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடாத்தப்பட்ட கணக்கெடுப்பொன்றில் நாட்டில் தொன்னூற்றி இரண்டாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரை போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது.
மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் அறுநூற்றி எண்பத்தி நான்கு, வடமேற்கு மாகாணத்தில் ஐநூற்றி மூன்று, மத்திய மாகாணத்தில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று, கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது, வடக்கு மாகாணத்தில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது, வடமத்திய மாகாணத்தில் நூற்று தொண்ணூற்றி ஒன்பது, தெற்கு மாகாணத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு, உவா மாகாணத்தில் நூற்று எண்பத்தி ஐந்து மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஒன்று என பதவிகள் வெற்றிடங்கள் உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மேலாண்மை சேவையின் உயர்தரங்களில் இருநூற்றி ஐம்பது வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றில் நூற்றி முப்பது மத்திய அரசு பணிகளிலும் நூற்றி இருபது மாகாண அரசு பணிகளிலும் உள்ளதாகவும், எனவே பரீட்சைகள் உடனடியாக நடாத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியலமைப்பின்படி அந்த ஆட்சேர்ப்புகளுக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறு பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேவர்த்தனவிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிற பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாக அமில பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். தேரொருவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் துபாயிலிருந்து வந்து இருபத்தி நான்கு வயது பெண்ணொருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த படுகொலையானது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கண்டி வெட்டேவ பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொலையை அதே விகாரையிலிருந்த மற்றொரு தேரர் செய்ததாகவும் வெளிநாட்டில் வசித்து வந்த பெண் சந்தேக நபர் அதற்கு மூளையாக செயற்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. மேலும் சீதுவ காவல்துறையினரின் விசாரணைகளை தொடர்ந்து பெண் சந்தேக நபர் தொடர்பான விவரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அவருக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சந்தேக நபரான பெண் நேற்றைய தினம் துபாயிலிருந்து திரும்பிய பின் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டு சீதுவ காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதன்படி மினுவாங்குடையைச் சேர்ந்த சந்தேக நபரான பெண் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேரர் படுகொலை, கட்டுநாயக்காவில் சிக்கிய மூளையாக செயற்பட்ட யுவதி. வங்கி கணக்குகளுக்கு வந்த பணம், வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. மாணவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் போதைப்பொருள் பாவனை, அரச தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். நாட்டில் வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி.